எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்ப இவங்க வந்து ஊர பக்கத்துல இருந்து வந்தாங்க. ஒரு 10 வருஷமா இருக்குமாங்க ஐயா இந்த கால் புண்ணு ஆறாம?
இருக்கு, 10 வருஷத்துக்கு மேலே.
10 வருஷத்துக்கு மேல. இப்ப நீங்க 1.5 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க, குணமாயிருச்சா?
பாதி கம்மி.
ஆ?
பாதி கம்மி.
பாதி கம்மியாயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த புண்ணுல எப்படி பார்த்தாலும் ஒரு புண்ணு ஆறும், ஒரு புண்ணுல சீல் பிடிக்கும், திரும்ப ஒரு புண்ணு வரும். இப்படியே தான் அவர் லைஃப் இருந்தது. இப்ப ஏறத்தாழ வந்து அவர் வந்து ஒரு சில புண்ணு தான் இருக்கு. அந்த புண்ணையும் கண்டிப்பா உங்க வீடியோல போடுறேன். இந்த புண்ணு மட்டும் இல்லைங்க, டயபெட்டிக் கை கால் வெட்டணும்னு சொல்றது, விரலை வெட்டணும் காலை வெட்டணும் அப்படின்றவங்களுக்கு கூட வெட்டாம விரலை எடுக்காமலும் சரி பண்ணக்கூடிய, ஏன்னா அந்த கழிவுகளை வெளியேற அனுமதிச்சுட்டாவே அவர் இது வரைக்கும் எந்த கட்டும் என்கிட்ட வந்து போட்டதே இல்லை. அப்ப கட்டு போட்டா என்ன ஆகுது, கழிவுகள் உள்ளே தங்கி உள்ளுக்குள்ள செப்டிக் ஆகி விரலை வெட்டுறதோ காலை வெட்டுறதோ நிலைமைக்கு நம்ம போறோம். உள்ளுக்குள்ள இருக்கிற அசுத்தங்களை வெளியேற்றிட்டா இந்த புண்ணு முழுமையா ஆறிவிடும் என்பதை நம்ம அந்த வீடியோ வாயிலா உங்களுக்கு நான் பாருங்க. பார்த்துட்டு இந்த விழிப்புணர்வாக இது மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க.